தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியோர் முதல் சிறியோர் வரை எல்லாருமே இருக்கிறீங்க. எல்லாருக்கும் முதல் கண் வணக்கம். எத்தனையோ திரைப்படத்துல முனி, காஞ்சனா, ராசா காப்பாளை பசுபதி மற்றும் சன் டிவி சாம்பியன் போஸ்டில மாஸ்டரும் நடிகருமான மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் சார் கூட டான்ஸ் ஆடி பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஊருக்கு நடனம் ஆட கூட்டிட்டு வந்த Anusha Sri step it up Alexa நட்சத்திர கலைக்குழு நான் சாப் கொண்டாட்டம் அவர்களுக்கு வந்து மனதார நன்றி சொல்றோம். ஸோ கை தட்டாதவங்கள சேர்ந்து தட்டலாங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. அதே போல எங்களெல்லாம் உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய மாஸ்டரும் நடிகருமான மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் சாருக்கு எல்லாருமே சேர்ந்து கை தட்டலாங்களே. ஏன்னா உங்களால் நடக்க முடியலன்னா உங்ககிட்ட திறமைகளுக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போய் முனி காஞ்சனா திரைப்படத்துல டான்ஸ் ஆட வச்சு இன்னைக்கு எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு சிறந்த கலைஞரை எங்களை வச்சிருக்கிறாரு. அவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் சார்பாக மனதார் நன்றி வாழ்த்தி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கரூர் மாவட்டத்தில் வந்து ஈரோ மார்க்கெட்லன்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாருமே கேட்கறாங்க, நீங்களே நடக்க முடியாது, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடி படம் நடிச்சு அதில் வர வருமானத்தை வச்சு எதுக்கு ஆசிரமம் வச்சு பாக்குறீங்கன்னு. அதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் வந்து, நான் சின்ன வயசா இருக்கும்போது அப்பா அம்மா எல்லாருமே விட்டு இறந்துட்டாங்க. நான் இதே ரோட்ல அனாதையா இருந்தவன் தான். இன்னொருத்தர் என்னை தத்தெடுத்து பிஏ மட்டும் படிக்க வச்சு இன்னைக்கு எல்லா திரைப்படத்துலையும் போய் டான்ஸ் ஆடி ஒரு சிறந்த கலைஞரா இருக்கிறோம். ஸோ எனக்கு ஒருத்தர் உயிர் கொடுத்தாங்க, இன்னைக்கு நாங்கள் நல்லா இருக்கிறோம். எங்களால் முடிஞ்சது அந்த ஈர மார்க்கெட்லேயே கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிறுவி என்னாலையும் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்ற முடியும்னு சொல்லி அவங்களுக்காக ராத்திரி பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வர வருமானத்தையும் திரைப்படத்தில் வர வருமானத்தையும் வச்சு என்னாலையும் காப்பாற்ற முடியும்னு சொல்லி நல்ல முறையில் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. நீங்க செஞ்ச எல்லா உதவிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே போல எல்லாருமே பார்த்தீங்க, எல்லாருமே சொன்ன மாதிரி கால் இல்லாம தான் டான்ஸ் ஆடுறேன்னு எல்லா ஸ்டேஜ்லையும் நானும் சொல்றது ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு ரெண்டு கையில விரலே இல்லாம தான் நான் இவ்வளவு தூரம் டான்ஸ் ஆடுறேன்னா நீங்க கை தட்டி உற்சாகம் கொடுக்கறது மட்டும்தான். ஏன்னா நீங்க கைத்தட்டி உற்சாகம் கொடுக்க கொடுக்க எங்களால் இன்னும் சாதனைகள் பண்ண முடியும்னு சொல்லி தொடர்ந்து சாதனைகள் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாம தொடர்ந்து வந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில சன் டிவியில சாம்பியன் போட்டி ஓடிட்டு இருக்குதுங்க. நடிகர் சூர்யா சார், நடிகர் ரேவதி மேடம், நடிகர் ராஜா சார் எங்களெல்லாம் கூட்டிட்டு போய் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து வீட்டில் இருக்கிறவங்க சனிக்கிழமை காலையில பத்து டு ஞாயிற்றுக்கிழமை காலை மதியம் பன்னிரெண்டு மணி மட்டும் பார்த்துட்டு பார்த்து கண்டிப்பா நீங்க எல்லாமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க செஞ்ச எல்லா உதவிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றாங்க. தொடர்ந்து வந்து காஞ்சனா நாள் எடுக்க போறாங்க, அதுல கூட நாங்கெல்லாம் டான்ஸ் ஆட போறோம். ஸோ படம் வந்துச்சுன்னா எல்லாருமே போய் மறக்காம திரையரங்கத்துல பாருங்க. இதை விட இன்னும் பிரம்மாண்டமா வந்து சார் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ நீங்க கைத்தட்டி உற்சாகம் கொடுக்க கொடுக்க எங்களால் சாதனைகள் பண்ண முடியும்னு சொல்லி தொடர்ந்து சாதனைகள் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து கேரளா அதிரப்பள்ளியில வந்து மலைக்கள்ளன் மூவி மேக்கர்ஸ் மூலியமா மண் குடிசைன்னு சொல்லி திரைப்படம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா திரைப்படத்தில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம்னா இந்த திரைப்படத்தில் என்னாலையும் நடிக்க முடியும்னு சொல்லி டைரக்டர் இம்மிய திரேன் மற்றும் ப்ரொடியூசர் we பாரிசர் கூட்டிட்டு போய் கேரளா அதிரப்பள்ளி காட்டுக்குள்ளார வச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதோட கதை வந்து ஒரு மனுஷன் காட்டுக்குள்ளார சாப்பாடு இல்லாம எப்படி எல்லாம் வாழ்றான், எவ்வளவு கஷ்டப்படுறான்ற கதாபாத்திரமா வச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ படம் வந்துச்சுன்னா எல்லாருமே போய் மறக்காம திரையரங்கத்துல பாருங்க. நீங்க செஞ்ச எல்லா உதவிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேங்க. தொடர்ந்து நிகழ்ச்சிகளுக்கு நான் கடைசியா ரெண்டே ரெண்டு வார்த்தையை சொல்றேன், யாருமே கை தட்ட வேண்டாங்க.
வாழ்றது எல்லாம் ஒரே ஒரு ஜென்மம். இந்த ஒரு ஜென்மத்தில் இப்படி நடக்க முடியாம போனாலுமே எங்களாலையும் சாதனைகள் பண்ண முடியும்னு சொல்லி தொடர்ந்து சாதனைகள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு ஜென்மத்துல நீங்க செய்ய வேண்டியது, மற்றவங்களுக்கு இந்த காசு பணம் கொடுத்து உதவி செய்யலைன்னா பரவாயில்லைங்க, யாருமே தயவு செய்து சண்டை போடாம எல்லாரும் ஒற்றுமையாகவும் நம்மளால முடிஞ்சது, ஒவ்வொரு மனிதனாலும் முடிஞ்சது ரத்த தானம் கண்தானம் கட்டாயம் செய்யலாம். நீங்க செஞ்ச எல்லா உதவிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேங்க. கடைசியா ரெண்டே ரெண்டு வார்த்தை. நமது முன்னாள் ஜனாதிபதி doctor A P J Abdul Kalam sir சொன்ன மாதிரி, நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நமது இறப்பு ஒரு சரித்திரமாகட்டும் என்று சொல்லியிருக்கிறாரு. அதே போல வந்து நமது தேச தந்தை மகாத்மா காந்தி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீ என்ன செய்கிறாய் என்பது முக்கியம் இல்லை, நீ செய்கிறாய் என்பதுதான் முக்கியம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மற்றும் இவ்வளவு தூரம் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கு இருந்து வரும் காவல்துறை அதிகாரி எல்லாத்துக்குமே சேர்ந்து கை தட்டலாங்களே, ஏன்னா அவங்க பர்மிஷன் கொடுத்தனால தான் இவ்வளவு தூரம் நாங்கள் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறோம். ஸோ அவங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் சார்பாக மனதார் நன்றி வாழ்த்தி தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு தூரம் எங்களை கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்த வாங்கி கொடுத்து இவ்வளவு தூரம் அரவணைச்ச அனிஷா ஸ்ரீ அக்காவுக்கு எல்லாருமே சேர்ந்து கை தட்டலாம். அந்த அக்கா மேடைக்கு வந்திருக்கிறாங்க, சத்தமா தட்டலாங்களே. ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேங்க. நீங்க செஞ்ச எல்லா உதவிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சிகள் இருக்குது, இறுதி வரை இருந்து எல்லாருமே கண்டு கழிக்கணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you.